ஏகமனதா முடிவெடுத்தா பாத்துக்கலாம். விதியை திருத்தணும். எங்க பிரச்சனையும் போட்டு தீர்க்க முடியாது. இது சட்டமன்றம், மக்கள்.
சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் இன்றைய அமர்வு தொடங்கி நடைபெற்று வருகிறது. சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் இன்றைய அமர்வு தொடங்கி நடைபெற்று வருகிறது. கேள்வி நேரத்தை ஒத்திவைத்து விசசாராய சம்பவம் பற்றி விவாதிக்க அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். கேள்வி நேரத்தை ஒத்திவைத்து விசசாராய சம்பவம் பற்றி விவாதிக்க அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். கேள்வி நேரம் மக்களுக்கான நேரம், அதிமுகவினர் பேச முறைப்படி அனுமதி வழங்கப்படும் என சபாநாயகர் தெரிவித்திருக்கிறார். கேள்வி நேரம் மக்களுக்கான நேரம், அதிமுகவினர் பேச முறைப்படி அனுமதி வழங்கப்படும் என சபாநாயகர் தெரிவித்திருக்கிறார். அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றும் கருப்பு சட்டை அணிந்து பேரவைக்கு வருகை தந்திருக்கின்றனர். அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றும் கருப்பு சட்டை அணிந்து சட்டமன்றத்திற்கு வருகை தந்திருக்கின்றனர். கேள்வி நேரம் மக்களுக்கான நேரம், அதிமுகவினர் பேச முறைப்படி அனுமதி வழங்கப்படும் என சபாநாயகர் அப்பாவு தெரிவித்திருக்கிறார். நினைத்ததை நினைத்த நேரத்தில் பேச முடியாது என்றும் பேச வேண்டிய நேரத்தில் அனுமதி தருகிறேன் எனவும் சபாநாயகர் அப்பாவு தெரிவித்திருக்கிறார். நினைத்ததை நினைத்த நேரத்தில் பேச முடியாது என்றும் பேச வேண்டிய நேரத்தில் அனுமதி தருகிறேன் எனவும் சபாநாயகர் அப்பாவு தெரிவித்திருக்கிறார்.
அதிமுகத்தை சேர்ந்த ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உட்பட இங்க வருகை தந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து இது போன்ற பிரச்சனைகளை எழுப்பி வருவது, இந்த சபைக்கு நடவடிக்கைகளில் இடையூறு செய்து குந்தகம் இழைப்பது இது நியாயமான ஒரு முறை அல்ல. வினாக்கள் விடைகள் நேரம் முடிந்ததும் நேரமில்லாத நேரத்திலே எந்த பிரச்சனை வேண்டுமானாலும் கவனஈர்ப்பு தீர்மானமாக எழுதி கொடுக்கவில்லை என்றாலும் அவர்களுக்கு பேசுகின்ற வாய்ப்பை கொடுக்க போகிறோம். அவங்களுக்கு என்ன நோக்கம் இருக்குன்னு நமக்கு தெரியல, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு தெரியல. அவங்க எதெல்லாம் புறக்கணிப்புங்கிறதுல ஏன் அவ்வளவு உறுதியா இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. எல்லா இடத்துலயும் அவங்க புறக்கணிக்காங்க, இங்க சபையையும் புறக்கணிக்கிறது அவங்களுக்கு அது பெருமை சேர்க்காது, மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது அவங்களுக்கு தெரியுமோ தெரியலையே எனக்கு தெரியல. ஒரு முதலமைச்சராக 4 ஆண்டு காலம் இருந்தவர் சபை நடவடிக்கையில் எந்த நேரத்தில் எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்று ஒரு நாளாந்தர அரசியல்வாதியாக இருப்பது அது ஏற்புடையது அல்ல. ஆகவே நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இந்த வினாக்கள் விடைகள் நேரத்துக்கு முன்னால் இவ்வாறு குந்தகம் அழைப்பது அது ஏற்புடைய செயல் இல்லை என்பதையும் பதிவு பண்ணி நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் ஏவா வேலு அவர்கள்
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் எழுந்து ஒத்தி வையுங்கள், எங்களை பேச அனுமதியுங்கள் என்று அவர் குறிப்பிட்டார். நான் கவனித்துக் கொண்டிருந்தேன். சட்டமன்ற விதிகளை அனைவரும் சட்டமன்ற உறுப்பினர்கள் படித்து விட்டு தான் சட்டமன்றத்துக்கு வருகிறோம். அதுவும் 4 முறை அவர் முதலமைச்சராக இருந்தவர், சட்டங்களை விதிகளை பற்றி 4 ஆண்டுகள் இருந்தவர், அவர் அநேகமாக படித்திருப்பார், புரிந்து கொண்டிருப்பார் என்று கருதுகிறேன்.
4 ஆண்டுகள்
நம்முடைய பேரவைத் தலைவர் சொல்வதைப் போல இந்த கேள்வி நேரம் என்பது அனைத்துக்கும் பொதுவாக நடைபெறுகிறது. அது எந்த அதுலாம் கிடையாது. பிஸ்னஸில் எதிர்கட்சிக்கும் சரி, ஆளுங்கட்சிக்கும் சரி, தோழமை கட்சிக்கும் சரி, எல்லாத்துக்கும் சமமாக தான் வாய்ப்பு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அது ஒன்றும் மாற்றம் இல்லை. அதற்கு பின்னால் தான் ஜீரோவில் தான் 2 வகையான விதி இருக்கிறது. ஒன்று ஒத்திவைப்பு, இன்னொன்று கவன ஈர்ப்பு. பொதுவாக கவன ஈர்ப்பு தான் அதிகமாக எடுத்துக்கொள்வார்கள். ஒத்திவைப்பு என்பது முக்கியமான விஷயங்களாக இருந்தால் அனுமதிப்பார்கள். அவர்கள் ஒத்திவைக்க வேண்டும் ஒத்திவைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் ஒத்திவைப்புக்கு என்று ஒரு தனியாக ஒரு விதி இருக்கிறது, அதற்கு பாரம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்படி ஒன்றும் உங்கள்கிட்ட ஒத்தி வைக்கணும் இந்த பாரத்தையும் எழுதி இது வரைக்கும் அந்த மனு உங்கள்கிட்ட இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை. அதனால் இந்த ஒத்திவைப்பு என்பதை மையப்படுத்தி கொண்டு எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் பேசுகிற நேரத்தை அவர்கள் எடுத்துக்கொண்டு தினமும் சட்டமன்றத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அதையும் கொஞ்சம் பேரவைத் தலைவர் கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த ஒத்திவைப்பு தீர்மானம் என்ன, கவன ஈர்ப்பு தீர்மானம்னு மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு ஒரு கிளாஸ் எடுத்தால் பரவாயில்லை.
இல்ல, நேற்றே அவங்க மேல் நடவடிக்கை எடுத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பெருந்தன்மையோடு அந்த சபை நடவடிக்கைகளில் கலந்து கொள்வதற்கு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதன் அடிப்படையில் நேற்று சொன்னோம். நேற்று சபைக்கு வரல. இன்னைக்கு வந்த உடனே சபை நடவடிக்கைகளில் அவங்களுக்கு கலந்து கொள்வதில் என்ன பிரச்சனை இருக்கோ தெரியல. அவர்கள் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், நாகரிகமாக சபையிலே நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு விநாயகன் 50.
அதுபோல நான் பேசும்போது நான்காம் தர அரசியல்வாதி மாதிரி என்று சொன்னதே அது நம்முடைய மூத்த அமைச்சர் மாண்புமிகு KN Nehru அவர்கள் நினைவுபடுத்துகிறார். அதை அவை குறிப்பிலிருந்து நீக்கி விடுகிறேன். அது அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தியிருக்க கூடாது. ஆகவே நாகரிகமாக அதை அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்திக் கொள்கின்றேன். இனி வரும் காலங்களில் இது போன்ற நிகழ்வுகள் அவர்கள் இங்கே நடத்தலாம் என்று வந்தால் நிச்சயமாக கடுமையான நடவடிக்கை நான் எடுப்பேன் என்பதையும் உறுதியாக கூறுகின்றேன். இதுபோல 2016 ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி அப்போது இருந்த
ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் காலை வணக்கம். இன்றைய தினம் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் அருந்தி மரணம் அடைந்த குறித்து எதிர்க்கட்சி.